ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது அம்மன் கெட்டப்லேருந்து ரொம்பவே பச்சையாக பேசினாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போது வனிதா பற்றி நக்குல் வந்து ஒரு இன்டர்வியூ வந்து கொடுத்துருக்கிறாரு. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் முழுவதுமாக பார்க்கலாம். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரக்கூடிய பிக் பாஸ் ஜோடிகள் நிகழ்ச்சி வந்து இப்போ பரபரப்பாக பேசப்பட்டு வந்துட்டுருக்கு. காரணம் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா வனிதா தான். வனிதா வந்து ஒரு நிகழ்ச்சியில் வந்து பங்கு பெற்றாங்க அப்படின்னா அந்த நிகழ்ச்சியில் கண்டிப்பாக ஒரு சர்ச்சை வந்து இருக்கும். ஸோ அதே போல் தான் இப்போது பிக் பாஸ் ஜோடிகள் நிகழ்ச்சியிலையும் நடந்திருக்கு. பிக் பாஸ் நிகழ்ச்சியுடைய 4 சீசன்களில் பங்கு பெற்ற போட்டியாளர்கள் வந்து பேர் பேராக இந்த பிக் பாஸ் ஜோடிகள் நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டாங்க. அதில் ஒரு பேர் தான் சுரேஷ் சக்கரவர்த்தி மற்றும் வனிதா. சுரேஷ் சக்கரவர்த்தி இன்னும் அந்த எபிசோட்லேருந்து விலகலை, வனிதா வந்து விலகிட்டாங்க. ஸோ 2 வாரத்துக்கு முன்னாடியே விலகுவதாக சொல்லி ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருந்தாங்க. அந்த அறிக்கையில் வந்து ஒரு பெண் தான் இன்னொரு பெண்ணுக்கு ஆதரவாக இருக்கணும், ஆனால் அவர்களை வந்து வயதில் மூத்தவர்கள் வந்து வின் பண்ணிடுவாங்க, அவங்க வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, அவங்க வந்து கடந்து வந்த பாதையை வந்து மறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஸோ வனிதா வந்து சீனியர் நடிகை அப்படின்னு சொன்னது ரம்யா கிருஷ்ணன் தான் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். இது பற்றி ரம்யா கிருஷ்ணன்ட்ட கேட்டபோது அவங்க வந்து நோ கமெண்ட் அப்படின்னு சொல்லி ஒரே இதாக பதில் அளிச்சிட்டாங்க. ஸோ எல்லாருமே எதிர்பார்த்தது பார்த்தீங்க அப்படின்னா அந்த எபிசோடு வந்து எப்போ வரும், யார் மேலே தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி தான் எதிர்பார்த்துருந்தாங்க. கடந்த வாரம் அந்த எபிசோடு வந்து ஒளிபரப்பாச்சு. அந்த எபிசோடு வந்து ஒளிபரப்பானதுக்கப்புறம் எல்லாருமே வனிதா மேலே தான் தப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்பவே தப்பு, ஆனால் அவங்க வந்து கொரியோகிராஃபர் மேலே தப்பு சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வனிதாவை பற்றி தான் தப்பு தப்பாக கமெண்ட்ஸ் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து நக்குல் வந்து ஒரு கப்புள் இன்டர்வியூ வந்து கொடுத்துருக்கிறாரு. ஸோ அதில் வந்து என்ன மென்ஷன் பண்ணியிருக்காரு அப்படின்னா, வனிதாவிற்கு நாங்கள் வந்து மற்றவர்களோட ஒப்பிட்டது வந்து சுத்தமாக பிடிக்கல, நாங்கள் வந்து மற்றவங்க வந்து எப்படி ஆடுறாங்க அதை வச்சு தான் நான் வந்து அவங்களுக்கு வந்து கமெண்ட் பண்ணோம், ஆனால் அவங்க வந்து அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க, நாங்கள் வந்து ரொம்பவே தன்மையாக தான் நாங்கள் வந்து கமெண்ட் பண்ணிகிட்டு இருந்தோம், ஆனால் வனிதா வந்து எங்களை அசிங்கமான வார்த்தையில் திட்டினாங்க அப்படின்னு சொல்லிட்டு செட்டில் இருந்தவங்களாம் சொன்னாங்க. என்ன விடுங்க, ரம்யா மேடம் வந்து எவ்வளோ பெரிய ஆள், அவங்களாம் இப்படி பேசலாமா? ரம்யா மேமிடம் வனிதா வந்து மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ இதெல்லாம் அவங்களுக்கு புதுசெல்லாம் கிடையாது, இதே மாதிரி நிறைய சர்ச்சை வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதை பற்றி நான் வந்து பேசவே விரும்பலை, யாரும் சேத்துல போய் விழுந்து அசிங்கப்படுத்திக்க விரும்பலை, அம்மன் கெட்டப்பில் இருந்து இப்படி பச்சையாக பேசுனது ரொம்பவே தப்பு அப்படிங்கிற மாதிரி நக்குல் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ இப்போது இந்த விஷயம் வந்து கொஞ்சம் வைரலாக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இந்த நிகழ்ச்சியில் யார் மேலே தப்பு இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். Thank you friends.